Hi hello welcome to Puthukkalam. இன்னைக்கு நம்ம சேனல்ல அதிகாரம் 8 அன்புடைமையிலிருந்து குறள் எண் 77 பார்த்துடலாங்க. குறள் என்ன அப்படின்னா என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்களா? என்பிலதனை, என்பிலதனை அப்படிங்கிறத என்பு அப்படிங்கறது எலும்பு, இலதனை அப்படின்னா இல்லாததை, வெயில் போல அப்படின்னா வெயில் அப்படிங்கறது சூரிய ஒளிக்கற்றைகள், போல அப்படின்னா அது போல சூரிய ஒளிக்கதிர்களை போல, காயுமே அப்படின்னா எரிக்குமே, அன்பிலதனை அறம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? அன்பு இலதனை அப்படின்னா அன்பு அப்படிங்கிறது நமக்கு தெரியும், இலதனை அப்படின்னா அன்பு இல்லாததை, அறம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அறச்செயல்கள். இதனுடைய முழு அர்த்தம் என்ன அப்படின்னா எலும்பு இல்லாத உயிரியை வெயில் சூரிய ஒளிக்கதிர்கள் எப்படி அதை எரிக்குமோ அது போல அன்பு இல்லாதவர்களை அறச்செயல் வருத்தும் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் இந்த குறள்ல சொல்லியிருக்காருங்க. இந்த குறளை இன்னொரு டைம் பார்த்திடலாம். என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம். நாளைக்கு நம்ம இன்னொரு குறளை சந்திக்கலாம். Thank you.